ஓம் நம சிவாய.
உலகம் முழுவதும் வாழக்கூடிய spiritual jothidam tv நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி. ஆடி மாத ராசி பலன்கள். இந்த ஆடி மாசத்தை பொறுத்தவரையில் முதல்ல முதல் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய அங்காரகன் செவ்வாய் பகவான் சிம்மத்தில் சூரியனுடைய வீட்டில் கேதுவோடு இணைகிறார். பொதுவாக இங்கே செவ்வாய் கேது தொடர்பு ஏற்படுகிறது. அதே போல் சூரியன் சந்திரனுடைய வீடாக இருக்கக்கூடிய கடகத்தில் இந்த மாதம் முழுவதும், ஆடி மாதம் முழுவதும் சூரியன் சந்திரனுடைய வீட்டில் கடகத்தில் சஞ்சாரம் செய்கிறார். எல்லாத்துக்கும் மேலே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்ட் என்ன விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, சனி பகவான் வக்ரம். இந்த ஆடி மாதம் முழுவதும் சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். அதே போல ரிஷபத்தில் சுக்கிரன். அப்ப காலபுருஷனுக்கு ஐந்தாவது வீட்டில் இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் கேது தொடர்பு, இந்த செவ்வாய் கேது தொடர்பு இருக்கும் வரையில் மிகப்பெரிய அரசியல் கலகங்கள் ஏற்படும். அரசியல் கலகங்கள், அரசு கலகங்கள், அதிகாரிகளுக்குள்ள இருக்கக்கூடிய கலகங்கள். இப்போ நாம் நிறைய கண்கூடாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அரசு அதிகாரிகள்லாம் எந்த அளவுக்கு சிக்கலில் மாட்டுறாங்க. இப்போ நியர்பையாக அந்த விஜயகுமார் அப்படிங்கிற ஒரு பையனுடைய மர்டர் கேஸில் பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் சிக்கலில் போய் மாட்டுறாங்க. ஒரு அம்மா கம்ப்ளைண்ட் கொடுத்து அது மூலமாக எத்தனை போலீஸ் அதிகாரிங்க சிக்கலில் இன்னும் அவங்களுக்கான கால நேரங்கள் இன்னும் ஆரம்பிக்கலை. அப்படி அந்த அம்மாவை கைது செய்வார்கள் ஆனால் எல்லா அதிகாரியும் மாட்டுவாங்க. அப்போ அதை போல் இதெல்லாம் தான் நம்ம சொன்னோம். அந்த சூரியன் சேர்க்கை, சனி சூரியன் செவ்வாய் கேது, செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கும்போது இந்த அரசியல் கலகங்கள்லாம் ஏற்படும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அப்போ கிரகங்கள் அது தங்களுடைய வேலையை பணியை சிறப்பாக செய்கிறது. ஒரு கிரகம் அந்த இடத்துல நின்றுதுன்னா அது அந்த வேலையை செய்யும் அப்படிங்கிறதுக்கு நாம் இதுக்கு முன்பு சொன்ன பதிவுகள் ஒரு உதாரணம். இந்த மாதிரிலாம் கலகங்கள் ஏற்பட போகுது, அரசாங்கத்துக்கு ஒரு அவப்பேர் ஏற்படும், அரசியல் அதிகாரிகளுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு சிக்கல்கள் வந்து சேரும். இதெல்லாம் நம்ம போன மாத பதிவுகளில் உங்களுக்கு சொல்லியிருப்போம். அப்போ அதை போல் இப்போ அஞ்சாம் இடத்துல காலபுருஷனுக்கு அஞ்சாவது வீடாகிய சிம்மத்தில் இந்த செவ்வாய் கேது இருப்பது, அவர் அங்கே இருக்கிற வரையிலும் அது அந்த கேது செவ்வாயானவர் கன்னிக்கு வரணும். அதுவரையிலும் அரசு அதிகாரிகள், குறிப்பாக காவல்துறை அதிகாரிகள் ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும்.
அப்படி இல்லை சாமி, நீங்கள் சொல்கிற மாதிரி எனக்கு கஷ்டம், அது ட்ரபுளாக மாட்டிக்கிட்டேன், சரி இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்குது, நான் அதை கிளியர் பண்ணணும் அப்படின்னா நிச்சயமாக அது உங்களுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் பேசும். அப்போ ஜாதகத்தை வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சால் தான் நீங்கள் வந்து ரெக்கவரி ஆகவே முடியும். டிபார்ட்மெண்ட் வைஸ் நீங்கள் எவ்வளோ பெரிய அதிகாரியாக இருந்தாலும் சரிதான். ஏன்னா நான் தான் சொல்லிட்டேன், ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிலேருந்து செக்ரட்டரியிலேருந்து எல்லாருமே இப்போ சிக்கலில் மாட்டுறாங்க. அப்போ இந்த செவ்வாய் கேது என்பது ஒரு அரசாங்கத்தையே ஆட்டி படைக்கக்கூடியது. நீங்கள் அதிகாரி ஏமாத்திரம் அப்போ. ஆகினால் இந்த அஞ்சாவது வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் கேது பொதுவாக அது ஒரு வீடாக இருக்கட்டும், அரசாங்கம்னா கலகம் இருக்கும், அவ பெயர் இருக்கும்னா நீங்கள் ஒரு ப்ரைவேட் செக்டரில் ஒர்க் பண்ணுறீங்க, அங்கேயும் அந்த கலகங்கள் வீண் பழிகள் இருக்கும். ஒரு குடும்பம் ஃபேமிலி உங்களுக்கு கொஞ்சம் நேரம் சரியில்லாமல் இருக்குது அப்படி வச்சுப்போமே, ஒரு ஃபேமிலி நல்ல குடும்பம், ஒரு கூட்டு குடும்பமாகவோ தனி குடும்பமாகவோ இருக்கீங்க, கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ யாரோ ஒருத்தருக்கு ஜாதகம் கொஞ்சம் சுமாராக இருக்குது, கெட்ட நேரம் நடக்குது அப்படி வச்சுப்போமே, இந்த செவ்வாய்க்கு அங்கே வேலை செய்யும். அப்போ குடும்பத்தில் அந்த கலகத்தை உண்டு பண்ணிடும், ஒரு பிரிவை ஏற்படுத்திடும், மிகப்பெரிய மன வருத்தத்தை. அப்படி இல்லைன்னா ஒரு கலகம்னா இல்லாததை இருக்கிற மாதிரி நம்புறது, இல்லை நம்புற மாதிரி நடிக்கிறது. இப்போ வீண் பழிகள் இதெல்லாம் அங்கே ஏற்பட்டுவிடும். இந்த கிரக அமைப்புகளை கொண்டு நாம் இந்த ஆடி மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு தனித்தனியாக பார்த்துடலாம். உங்களுக்கு என்ன செய்ய போகுது, உங்களுக்கு என்னெல்லாம் நல்லது நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களே, அற்புதமான காலநேரம். ராசிநாதன் சூரிய பகவான் ராசிக்கு 12வது இடத்துல அமைந்திருக்கிறார். எங்க ராசிநாதனே 12இல் மறைவு, எங்களுக்கு எப்படி சாமியின் நல்லது நடக்கும்? பொதுவாக நான் பதிவின் தொடக்கத்தில் சொல்லியிருந்தேன், பல அரசியல் தலைவர்கள் உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் கூட அரசாங்கத்திற்கே கூட அவப்பெயர்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை சும்மா ஏதோ குருட்டாம்போக்கில் அடிச்சு விடுறது கிடையாது. அதெல்லாம் காரணம் சொல்லணும், ஏன் அப்படி சொல்லணும்னு. ஏன்னா ஒரு அரசாங்கத்தை வந்து நாம் சொல்கிறோம், இல்லை பெரிய அரசியல் தலைவர்கள், முதலமைச்சர் போன்ற உயர்ந்த பதவிகள் இருக்கக்கூடியவங்களை பற்றி நம்ம பேசும்போது அது ரொம்ப மிகுந்த கவனமான பேச்சில் கவனம் இல்லை, நம்முடைய கணிப்பில் நம்ம கவனமாக இருக்கணும். கிரகத்தை கணிக்கிறதுல நம்ம கவனமாக இருக்கணும்.
அப்போ பொதுவாக அரசியல் தலைவர்கள், அரசாங்கம், முதலமைச்சர் இதெல்லாம் யாரை குறிக்கக்கூடியதுன்னா சூரியனை தான் குறிக்கும். கிரகத்தை தான் நம்ம பேசுகிறோம், மனிதர்களை நம்ம பேச போதே இல்லை. சூரியனை தான் நம்ம குறிக்கிறோம். அப்போ அப்பேற்பட்ட தலைவனாக விளங்கக்கூடிய முதன்மை தலைமை பொறுப்பேற்கக்கூடிய சூரியன் 12ஆம் இடத்தில் மறைவு. அப்போ இப்போ புரியுதுங்களா நம்ம ஏன் இப்போ அந்த அரசியல் தலைவர்கள்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்கிறோம். சார், அந்த சூரியனே 12ஆம் இடத்துல மறைவு, கூட வரக்கூடிய அந்த புதன், கூடவே இருந்து உதவி செய்யக்கூடிய கிரகம் அந்த புதன் எப்பவுமே. அப்போ அந்த மாதிரி இந்த சூரியனுக்கு யாரெல்லாம் கிட்ட இருந்து கூட இருந்து உதவி செய்கிறாங்களோ அவங்க எல்லாருமே கூட ஒன்று ஏதேனும் ஒரு காரணங்களால் உங்களை விட்டு விலகி இருப்பார்கள். ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டிருக்கும். அது உங்கள் நண்பர்களாக இருக்கலாம், தோழமை கட்சிகளாக இருக்கலாம். பேருக்கு தான் கூட இருக்கிற மாதிரி இருப்பாங்க. ஆனால் உண்மையிலேயே அவங்க மனசு அளவில் கருத்து வேறுபாடுகள், ஒரு மனசில் ஒரு வேற்றுமை, எப்படா இவனை வெட்டலான்ற மாதிரி தான் இருப்பாங்க. நாம் எப்போ அந்த சேரை பிடிக்கலாம், இவனை தள்ளி விட்டுட்டு. நீங்கள் ஒரு சாதாரண இது ஏதோ நம்ம ஒரு உயர் பதவிக்கு மட்டும் சொல்லலை, ஒரு ஐஏஎஸ்ஸாக இருக்கலாம், ஐபிஎஸ்ஸாக இருக்கலாம். சார், சாதாரண ஒரு கிளர்க்காக இருந்தால் கூட வாட்ச்மேனாக இருக்கிறவன் என்ன பண்ணுவான், அந்த கிளர்க்கை கொஞ்சம் பிடிச்சி தள்ளி விட்டுட்டோம்னா நாம தான் அடுத்து அந்த இடத்துக்கு சேருக்கு. அப்போ இதுக்கு என்ன காரணம்? உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் 12இல் மறைந்து எப்பொழுதும் கூட இருந்து குரல் கொடுக்கக்கூடிய தோழமை தோழர்களாக இருக்கக்கூடிய அந்த புதன் பகவானும் வக்ரம். இது எல்லாத்துக்கும் மேல வக்ரப்பற்ற சனியுடைய பார்வை அங்கு படுகிறது. அப்போ ஒருத்தர் வந்து நம்மகிட்ட சொன்னார், அரசியல்லாம் இருக்கிறாங்க, பக்கத்து அண்டை மாநிலங்களில் அவங்க இருக்கிறாங்க, இதே பிரச்சனை தான். அப்போ நீங்கள் எல்லாருமே கூட அதை வந்து செய்தித்தாள்களில் பார்த்துருக்கலாம், நியூஸில் பார்த்துருக்கலாம். ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டது, பணம் சம்பந்தப்பட்டது, அசட்ஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். இவர் தொடர்ந்து அந்த பதவியில் இருக்க முடியாது. ஏன்னா பதவி போட்டிகள், தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், இதெல்லாம் சிம்ம ராசிக்கு இருந்து வருது. இவங்க எங்கேயோ போகிறாங்க, கஷ்டப்படுறாங்க, உழைக்கிறாங்க, சம்பாதிக்கிறாங்க, நேர்மையாக இருக்கிறாங்க. இவங்க தொழிலுக்கு இவங்க உண்மையாக இருக்கிறாங்க, அதெல்லாம் வெளியில் தெரிய மாட்டேங்குது. அப்போ கால நேரம் எப்படி பாருங்க, சூரியன் வக்ரம் பெற்ற புதன், இவங்களோட வக்ரம் பெற்ற சனி பகவான் தொடர்பு.
அப்போ அந்த சனி சூரியன் சேர்க்கை இருக்கும்போது நிச்சயமாக அரசாங்கத்துக்கே ஆபத்து அப்படின்னு சொல்லும்போது சாதாரண உத்தியோகம் செய்யக்கூடிய குடிமக்கள், ஒரு பியூன் வேலைக்கு போகிறவங்க, ஒரு டீ கடை வச்சு நடத்தக்கூடியவங்க, ஒரு மளிகை கடை வச்சு நடத்தக்கூடியவங்க, சூப்பர் மார்க்கெட் வச்சு நடத்தக்கூடியவங்க, ஒரு வெல்டிங் ஷாப் வச்சு நடத்தக்கூடியவர்கள், மெடிக்கல் ஷாப்பு, சின்ன சின்ன கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, textile business, hotel business, நெருப்பு சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள். இப்போ இவங்களையெல்லாம் நீங்கள் நினச்சி பார்க்கணும், இப்போ எப்படி இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ சிம்ம ராசி என்பர்களே, இந்த மாதத்தை பொறுத்தவரையில் எச்சரிக்கையான மாதம், கவனமாக இருக்க வேண்டும். பொதுவாக தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், இன்னும் சொல்லப்போனால் குறிப்பாக விவசாய பெருமக்கள், நான் தென்னந்தோப்பு வச்சுருக்கேன், தேங்காய் பிஸ்னஸ் பண்ணுறேன், தேங்காய் வண்டி வச்சுருக்கிறேன், அல்லது வாழைத்தோப்பு வச்சுருக்கிறேன், வாழை இலை தோப்பு வச்சுருக்கிறோம், அது சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், ஃப்ளவர்ஸு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடியவங்க, ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு, ஜூஸஸ், அப்போ இது இந்த மாதிரி விவசாய பொருட்கள் சார்ந்து மிகப்பெரிய தொழில் செய்யக்கூடியவர்கள், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடியவங்க, இதெல்லாம் அந்த பூமி தோஷங்கள் அல்லது எதிரியுடைய தோஷங்கள் அதிகமானதாக உங்களுக்கு இருக்குன்னு அர்த்தம். உங்களை தொழில் முடக்கம் இருக்குது, தொழிலில் பிரச்சனை இருக்குன்னா அப்போ எதிரிகளுடைய கண் திருஷ்டிகளாக இருக்கலாம், பார்வையாக இருக்கலாம், செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம், மறைமுகமான பிரச்சனைகளாக இருக்கலாம். கவனமாக இருக்க வேண்டும் சிம்ம ராசி அன்பர்களே. அப்போ ராசிநாதனுக்கு சனியுடைய தொடர்பு ஏற்படுது அப்படின்னு சொல்லும்போது வீட்டில் தேவையில்லாத கலகங்கள், குடும்பத்தில் ஏதேனும் மனக்கசப்புகள் இருக்குமேயானால், கணவன் மனைவியிடையே அல்லது குடும்பத்தில் சிறு சிறு சொத்து தகராறுகள், இடப்பிரச்சனைகள் அல்லது அது சார்ந்த வம்பு வழக்குகள், இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் எனதருமை சிம்ம ராசி என்பர்களே. இந்த ஆடி மாதம் அவை சிறப்பாக சரியாகும். வேலையில் முன்னேற்றம் கிடைக்கும். குறிப்பாக கணவன் மனைவியிடையே ஒற்றுமை மேலோங்கும். அந்த கர்ப்பப்பை பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் பெண்களுக்கு, குறிப்பாக ஆண்களுக்கோ அல்லது பெண்களுக்கோ கணவன் மனைவிக்கு தாம்பத்திய பிரச்சனைகள் அல்லது அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கர்ப்பம் தரிக்கிறதுல இருக்கக்கூடிய சிக்கல்கள், இது சார்ந்த உடல்நிலை கோளாறுகள்லாம் இருக்குமே ஆனால் அந்த உடல்நிலை கோளாறுகள் எல்லாம் விலகி அடுத்து அடுத்து நல்லது நடக்கும். அதே போல் சிறு சிறு விபத்துக்கள், இதெல்லாம் ஒரு இண்டிகேஷன்ஸ் தான். ஒரு பெரிய அவனுக்கு ஒரு கண்டம் இருந்திருக்கும். அந்த கண்டத்திலேருந்து அவனை எப்படி தப்பிக்க வைக்கிறதுனா அதுதான் கிரகம் வந்து ஒரு கிட்ட வந்து உதவி செய்யும். எல்லாம் முன்கூட்டியே அவனுக்கு காமிச்சு கொடுக்கும். சிறு சிறு விபத்துக்களை எல்லாம் ஏற்படுத்தும். கால் தடுக்கி கீழே விழுறது, ஒரு காலை கட்டு போட்டுக்கிறது, சிறு சிறு ஆப்ரேஷன்ஸ் பண்ணுறது, கட்டிலாம் எதாக இருந்தால் ஆப்ரேஷன் பண்ணுறது, இதெல்லாம் அவனுக்கு பெரிய கண்டம் இருக்குன்னு அந்த கிரகம் அவனுக்கு எடுத்து சொல்லுது. அப்போ அதையும் அவன் கவனிக்கலை, அலட்சியமாக இருக்கான், வழிபாடே செய்யலை. ஒரு ஆயுஷ் ஹோமம் பண்ணிக்கிறதோ இல்லை வீட்டில் ஏதேனும் ஒரு ஹோமம் பண்ணிக்கிறதோ, வீடு சரியில்லாமல் இருக்கிறது, குடியிருக்கிற வீடு சரியில்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் இவையெல்லாம் கூட இந்த ஆடி மாதம் உங்களுக்கு நல்லது நடக்கும். ஆயுள் பாவங்கள் அதிகரிக்கும். அப்போ எல்லாத்துக்குமே ஒரு கால்குலேஷன்ஸ் இருக்குது, முன்கூட்டி தெரிஞ்சுக்க முடியும். அதுதான் உங்களுக்கு அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத முன்கூட்டியே எடுத்து சொல்லக்கூடியது தான் ஜோதிடம் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களுடைய கேள்விகளுக்கு உங்களுக்கு அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் தீர்மானிக்கும் என்பதையும் சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. நமச்சிவாயம். ஜெய் வராகி. ஜெய ஜெய் வராகி.